Welcome to SSR Indian culture YouTube channel viewers. Akhanda Kaveri தென்கரையிலிருந்து வெட்டப்பட்ட உய்ய கொண்டான் கால்வாய், இதனுடைய கரையில் அமைந்திருப்பது தான் மத்தியாஜுனேஸ்வரர் சிவன் ஆலயம். இது ரொம்ப சிறப்பு பெற்ற ஒரு சிவன் ஆலயம் அப்படின்றத பார்க்க போகிறோம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய உபாதைகள், மாதவிடாய் பிரச்சனைகள், கரு கர்ப்பப்பையில் தங்காமல் இருப்பது, குழந்தை பேரின்மை, இந்த மாதிரியான பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய ஒரு சிவத்தலம் இந்த மத்தியாஜுனேஸ்வரர் சிவன் ஆலயம். மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த சிவனாலயம் திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து குளித்தலை போகிற வழியில் பெட்டவாய்த்தலை அப்படின்ற ஒரு இடத்துல தேவஸ்தானம் அப்படின்ற ஒரு ஊரில் இருக்குதுங்க. பெட்டவாய்த்தலையில் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஜஸ்ட்டு மேற்கு புறமாக கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஞ்சநேயர் கோயில் சிலை ஒன்று வரும். ஸோ அதனுடைய இடதுபுறம் திரும்பினோம்னா தேவஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், ஊர். அந்த ஊரில் தான் இந்த மத்தியாஜுனேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கென்றே சிறப்பாக அருளக்கூடிய ஒரு சிவத்தலம் அமைந்துள்ளது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. ஸோ இந்த சிவத்தலத்தை கட்டினவர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் kloothunga சோழன் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளர வந்து கர்ப்பகிரகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இரண்டு மிகப்பெரிய கல்வெட்டுகளில் இந்த கோயிலை பற்றிய குறிப்புகள்லாம் எழுதியிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதில் ரொம்ப மிகச்சிறந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வாழ்ந்து வந்த ஒரு சித்தர், பொற்றால சித்தர், பொற்றால poovai chithar அப்படின்னு ஒரு சித்தர், பெண்களுக்கான இந்த மாதிரியான நோய்களை மருந்துகள் கொடுத்து தீர்த்து வந்ததாக கூறப்படுகிறது. ஸோ இப்படி மருந்து இவர் கொடுத்துக்கிட்டு இருக்கப்ப பெண்களுக்கு உண்டான அந்த நோய்கள் தீராத தருவாயில் இவர் இந்த சிவத்தலத்தில் இருக்கக்கூடிய பாலாம்பிகையை போய் பார்த்து வேண்டி மனமுருகி வேண்டியிருக்கிறார். அம்பாள் பாலாம்பிகை உடனே சித்தருக்கு அருள்பாலித்து, என்னை வந்து மனமுருகி வேண்டி இந்த தீராத பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்குமாறு பெண்கள் வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு அருளளிப்பதாக கூறியிருக்கிறார். ஸோ பிறகு அங்கு செல்லக்கூடிய பெண்களுக்கெல்லாம் உடல் பிரச்சனைகள் முழுவதும் தீர்வதாக நம்பப்படுகிறது.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொற்றால poovai சித்தர் அப்படின்றவருக்கு சிவலிங்கத்தினுடைய எதிர்ப்புறத்தில் ஒரு தூணில் அவருடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. திருத்தலத்தில் கொடுக்கக்கூடிய சீட்டில் உங்களுடைய பிரச்சனைகளை எழுதி அந்த poovai சித்தரினுடைய அந்த தூணில் கட்டிவிட்டோம்னா பிரச்சனைகள் தீர்ந்து விடுவதாகவும் நம்பப்படுகிறது. ஸோ இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு உடல் ஓர் உடல், இரண்டு உடல் ஒரே ஒரு உருவம் காணப்படக்கூடிய ஒரு இது. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து சித்தர். இவர் தான் பொற்றால poovai சித்தர். பாருங்கள், பெண்கள் வந்து அவர்களுடைய வேண்டுதல்களை எழுதி இப்படி கட்டிவிடுவதன் மூலமாக அவர்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதாக நம்பப்படக்கூடிய ஒன்று. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா kloothunga சோழன் வந்து பல போர்களில் சண்டை போடுறப்ப பார்த்திங்கன்னா நிறைய வீரர்களை எல்லாம் கொலை செய்யக்கூடிய ஒரு சூழல் வருது. அப்படி அந்த சூழல் வரும்பொழுது இவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்ற ஒரு தோஷம் பற்றி கொள்கிறது. அதோடு மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இவருடைய வாழ்க்கையில் குழந்தை இன்மை, குழந்தை பேறு இல்லாமல் இருந்திருக்கிறார். ஸோ அவருக்கு ஒரு அசிரி வந்து கூறவே இந்த சிவத்தலத்தை ஆரம்பித்து கட்டியிருக்கிறார். ஸோ இந்த சிவத்தலம் முடியும் தருவாயில் வந்து பார்த்திங்கன்னா இவருக்குள்ள அந்த தோஷம், பிரம்மகத்தி தோஷம் நீங்கியதாகவும் அப்பொழுதே இவருக்கு குழந்தை பேறு கிடைத்ததாகவும் கூறப்படுகிறது. ஸோ இது உய்யகொண்டான் ஆறு, அதாவது வாய்க்கால், காவிரியினுடைய தென்கரையில் வெட்டப்பட்டு திருச்சி முழுவதும், திருச்சி இன்னும் சில பகுதிகளுக்கு கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பு பாசனம் பெறும் வகையில் இங்கே தான் அந்த கால்வாயை சோழர்கள் வெட்ட ஆரம்பித்து கொண்டு போயிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் அந்த கோயில் அமைந்துள்ளது. தேவஸ்தானம் என்று கூறக்கூடிய அந்த கிராமத்தில் தான் இது அமைந்திருக்குது. ரொம்ப சிறப்பான ஒரு தலம், மிகப்பெரிய வேலைப்பாடுகள் எல்லாம் இல்லாத ஒரு தலம் தான். இருந்தாலும் சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் தங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்வதாக கூறுகிறார்கள். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனையாக, முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக நாம் கருத்தில் எடுத்துக்கொள்கிறோம். எனவே my dear subscribers, உங்களுக்கு யாருக்காவது இந்த தலத்துக்கு போகணும்னு ஒரு இருந்துச்சுன்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து குளித்தலை போகிற வழியில் பெட்டவாய்த்தலை அப்படின்ற ஒரு இடத்துல வந்து இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்துடலாம். ஸோ இதை வந்து செய்கிறதுக்கு ஒரு மந்திரம் சொல்கிறாங்க. பாலாம்பிகேச வைத்தியேச பவரோக ஹைரேதிச ஜபேந்த் நாமத்ரியம் நித்தியம் ரக நிவாரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை கூறி தினமும் ஒரு டம்ளரில் பாலோ அதில் கொஞ்சம் விபூதி போட்டு அருந்தி வர இந்த நோய்களெல்லாம் தீரும் என்று நம்பப்படுகிறது. ஸோ அந்த கோயில்லே பார்த்திங்கன்னா மதியம் வந்து அன்னதானம் போடுறாங்க.